யார் இந்த டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அப்படின்னா மலர் மருத்துவத்தின் தந்தை அவர் தான். அவரு எம்பிபிஎஸ் எஃப்ஆர்சிஎஸ் படித்த ஒரு டாக்டர், ஒரு அலோபதி டாக்டர். அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப கைராசியான டாக்டர் அப்படின்னு பேர் வாங்கினவரும் கூட. அவருக்கு ஹோமியோபதியும் தெரியும். அந்த மருத்துவர் கண்டுபிடிச்சது தான் இந்த மலர் மருத்துவம். அவர் இந்த முப்பத்தி எட்டு மலர்களை கண்டுபிடிச்சிட்டு அவரு கேட்டகரைஸ் பண்ணியிருக்கிறாரு. ஒரு ஏழு வகையா பிரிச்சு இருக்காரு. இந்தந்த பிரச்சனைகளுக்கு இந்தந்த மலர்களை நீங்க தரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுபடிதான் உலகம் முழுக்க இன்னைக்கு மலர் மருத்துவம் போயிட்டு இருக்கு. இப்ப இந்த மலர்களை எப்படி நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா, அவங்க ஒரு எசன்ஸ் மாதிரி கொடுப்பாங்க. டென் எம்எல் டுவெண்ட்டி எம்எல் அப்படின்னு சொல்லிட்டு லண்டன்ல இருந்து நம்மளுக்கு வரும். நாம அதை டைலூட் பண்ணுவாங்க. இங்க இங்க இந்தியால அதை டைலூட் பண்ணி கொடுப்பாங்க. இது டைரக்டா தண்ணி மாதிரி லிக்யூடு மாதிரி தண்ணீரில் கலந்து சாப்பிடுற முறையும் ஒண்ணு இருக்கு. இன்னொன்னு அந்த சக்கரை உருண்டை மாதிரி மலர் மருந்துகளை சாப்பிடலாம்.